அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மதிய சமையல்லாம் எதுவும் பண்ணலை. அதுக்கு பதிலாக ஆட்டுக்கால் சூப்பு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு அதான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, போடாமல் வச்சுட்டேன். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா டைம் அமைஞ்சிது வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். அதனால் வேகிறதுக்கு எப்படியும் ரொம்ப லேட்டாகும். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 3 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மிளகு சீரகம் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம் மட்டும் எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா, இது இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா அது வந்து தனியாக சேர்த்துக்குவேன். இப்போ வந்து ஆட்டுக்கால் சூப்பு வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துடலாம். கிளாஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பக்கம் வச்சுருக்கேன். கிச்சன் க்ளீன் பண்ணதுனால சரி இந்த பக்கம் இருக்கட்டும், சூப் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப மாற்றிக்கலாம் அப்படின்னு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சூப்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்ததுனால பெரிய குக்கர் எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா தண்ணி அளவு வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சூப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் இருந்தது, அதுதான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆட்டுக்கால் வந்து வேகும்போது அதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால் ரொம்ப எண்ணெய் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து சின்ன தக்காளி பழம். சூப்புக்கு வந்து நிறைய தக்காளி பழம் சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் ரொம்ப சின்ன தக்காளி பழமாக ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. சும்மா லைட்டாக எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, குழம்புக்கு சேர்க்குற மாதிரி. அப்போ வந்து ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாயிரும், குடிக்கும்போது டேஸ்ட் வந்து வேறு மாதிரி தெரியும். அதனால் ரொம்ப கம்மியாக தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அடுப்பை ஃபுல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் தாளிச்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப கரிஞ்சிட்டு அப்படின்னாலும் சூப்புக்கு வந்து நல்லா இருக்காது. நல்லா மைல்டாக அது வந்து ரோஸ்ட் ஆகி வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா எல்லாம் வந்து எண்ணெயில் வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 2.5 கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சிருந்த மிளகு சீரகத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகு சீரகத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன், வேணும்னா லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக சேர்த்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கி லைட்டாக ரோஸ்ட் ஆகி வரணும். அந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா ஆட்டுக்கால் அதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ 1 கிலோ கறிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ சேர்க்கணுமோ அதே அளவு தான். ஆட்டுக்கால் வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் ஆட்டுக்கால் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். கம்மியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். எப்படியும் பார்த்திங்கன்னா இது வேகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். இதுவே இளம் ஆட்டுக்கால் அப்படின்னா ஒரு 5-6 விசிலே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இது வந்து கொஞ்சம் பெரிய ஆட்டுக்கால் அப்படிங்கிறதுனால லோ ஃப்ளேம்லேயே நான் வந்து ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு 10 விசில் வந்ததுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி இருந்துச்சு. மற்றபடி ஆட்டுக்கால் அந்த கறி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அந்த ஸ்கின் வந்து வெந்துருச்சு. மற்றபடி உள்ளே வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்தது. இப்போ ஆட்டுக்கால் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வரணும். அதனால் என்ன பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் அளவு தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு ஆட்டுக்கால் வந்து எனக்கு லாஸ்ட்டாக ரெடியாகி வர்றதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15-20 விசிலுக்கு நான் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் முள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துட்டு இதுக்கப்புறமும் வேக விட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் லாஸ்ட்டாக ஒரு 15 நிமிஷம் மட்டும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிளகு சீரகத்தோட காட்டம், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்துச்சு. அதை மட்டும் சேர்த்துக்க வேண்டியது இருக்குது. நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். முக்கியமாக சூப்பு வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகு சீரகம், இது ரெண்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே நான் வந்து மிளகு சீரகம் அரைச்சி சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கல, ஏன்னா அரைச்சதே பார்த்திங்கன்னா இருந்தது, அதனால் அதையே சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. எப்பவும் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்ப்போம். அதேமாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் புதினாவும் இருந்தது, அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா மேட்டாப்பில் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பு வந்து கரெக்டாக லெவலாக ரெடியாகி வந்துடும்.
இப்போ அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். ஆட்டுக்கால் சூப் வந்து கரெக்டான லெவலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. கரண்டி வச்சு நல்லா கலந்து விடும்போதே தெரியும், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் சூப்பு வந்து குடிக்கிறது கரெக்டாக இருக்கும். அந்த சூடு வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா இன்னமும் கெட்டியாகி வரும். அதனால் நான் இதோட பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டேன். நான் எப்போவுமே ஆட்டுக்கால் சூப்பு வைக்கும்போது இந்த மாதிரி பெரிய ஆட்டுக்கால் தான் எனக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப சின்ன இளம் ஆட்டுக்கால் இது வரைக்கும் நான் வாங்கினது கிடையாது. ஏன்னா இதில் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பீஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குமா, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவே இளம் ஆட்டுக்கால் வாங்கி சூப்பு வச்சோம் அப்படின்னா கறி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதோட முள்ளுலாம் பார்த்திங்கன்னா நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா நொறுங்கிரும். ஆனால் இதில் வந்து முள்ளில் நம்ம கடித்து சாப்பிட முடியாது. சதை பீஸ் தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே பெரிய ஆட்டுக்கால் வாங்கி மீடியமான ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துருவேன். அதாவது பிரியாணி தம்மில் வைக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சோம் அப்படின்னா தான் சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடியாகி வரும். இதுவே ஹையாக வச்சுட்டோம் அப்படின்னா விசில் சவுண்டு மட்டும் வந்துகிட்டே இருக்கும், கறி சீக்கிரம் வேகாது. இன்னொன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்க அந்த மிளகு சீரகத்தூள் இது ரெண்டும் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சூப்பு வந்து ரெடி பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த ஆட்டுக்கால் சூப்பு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.